Audio Jungle.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க போற பகுதி நவம்பர் மாதம் 18ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. ஆரம்பிக்கலாமா? கடுமையான மழையிலையும் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில எல்லாரும் படிச்சுட்டு வரீங்க. நல்லா கொஞ்சம் சேஃபா இருந்துக்கோங்க. அப்போ நம்ம உடல்நலம் நல்லா இருந்தால் தான் தேர்வில் வெற்றி பெற முடியும், நல்லா படிக்க முடியும். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பாருங்க. 82வது அகில இந்திய பேரவை தலைவர்கள் மாநாடு. சரியா? அந்தந்த மாநிலங்களில் இருக்கிற சட்டப்பேரவை தலைவர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹிமாச்சல பிரதேச மாநிலம் சிம்லாவில் 82வது அகில இந்திய பேரவை தலைவர்கள் மாநாடு நவம்பர் 18 அன்று தொடங்கியது. அதாவது இன்றைய தினம் வந்து தொடங்கி இருக்குது. ஓகேவா? கடந்த தினத்துல. ஓகேவா? இதன் தொடக்க விழாவில் பிரதமர் மோடி காணொலி மூலம் பங்கேற்று பேசினார். ஓகேவா? இதுல முக்கியமான விஷயம் பாருங்க. மக்களவை தலைவர் ஓம் பிர்லா இம்மாநாட்டில் பங்கேற்றார். அப்போ ஓம் பிர்லா யாரு? மக்களவையின் தலைவர். அவருடைய தலைமையில தான் பாத்தீங்கன்னா இந்த பேரவை தலைவர்கள் மாநாடு நடைபெற்றது. இது தவிர மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் நாராயண் சிங், ஹிமாச்சல பிரதேசத்தின் முதல்வரான ஜெய்ராம் தாக்கூர் மற்றும் பல்வேறு மாநிலங்களின் பேரவை தலைவர்கள் ஆகியோரும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். சரியா? அப்போ பாத்தீங்கன்னா ரீசெண்டா பாத்தீங்கன்னா 82வது அகில இந்திய பேரவை தலைவர்கள் மாநாடு நடைபெற்ற மாநிலம் இமாச்சல பிரதேசம், இடம் சிம்லா. மக்களவை தலைவர் ஓம் பிர்லா, அவர் பெயரையும் மறந்துடாதீங்க. ஓகேவா? அது மட்டும் இல்ல, மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் மோடி ஒரே நாடு ஒரே சட்டப்பேரவை நடைமுறை என்ற கருத்தினை வலியுறுத்தினார். சரியா? ஒரே நாடு ஒரே சட்டப்பேரவை நடைமுறை அப்படிங்கிற வந்து ஒரு கருத்தை வந்து சொன்னது யாரு? பிரதமர் மோடி. இந்த மாநாட்டில் தமிழகத்தின் சார்பில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக சட்டப்பேரவை தலைவரான மு அப்பாவு. சரியா? மு அப்பாவு ராதாபுரம் தொகுதியிலிருந்து, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டிருந்தார். அவர் தான் தற்போது தமிழக சட்டப்பேரவையின் சபாநாயகராக இருக்கிறாங்க. அவங்க தான் தமிழகத்தின் சார்பில் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார். அடுத்த பாயிண்ட் போகலாம். அடுத்து செய்தியில் இடம்பெற்ற ஒரு நபர் நீதிபதி எம் துரைசாமி. சென்னை உயர்நீதிமன்றத்தின் பொறுப்பு தலைமை நீதிபதியாக எம் துரைசாமியை நியமித்து மத்திய சட்ட அமைச்சகம் அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. சரியா? யாருமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்தவர் சஞ்சு பானர்ஜி. சஞ்சு பானர்ஜி வந்து பாத்தீங்கன்னா மேகாலய மாநிலத்தின் உயர்நீதிமன்றத்திற்கு வந்து இடமாற்றம் செஞ்சுட்டாங்க. அவருக்கு பதிலா முனீஸ்வர்நாத் சிங், சரி, முனீஸ்வர்நாத் சிங் என்பவரை பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக வந்து நியமனம் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து பொறுப்பேற்கிற வர்ற அந்த இடைக்காலங்கள்ல சென்னை உயர்நீதிமன்றத்தின் பொறுப்பு தலைமை நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் துரைசாமி. இந்த அறிவிக்கை வெளியிட்டது மத்திய சட்ட அமைச்சகம்.
நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க. அடுத்து செய்தியில் இடம்பெற்ற இன்னொரு முக்கியமான நபர் நீதிபதி ராகேஷ் குமார் ஜெயின், RK Jain அல்லது ராகேஷ் குமார் ஜெயின். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்கிம்பூர் கெரியில் நடைபெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பாக சிறப்பு விசாரணை குழு விசாரணையை மேற்பார்வையிடுவதற்காக பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியான ராகேஷ் குமார் ஜெயினை உச்சநீதிமன்றம் நியமனம் செய்துள்ளது. சரியா பாத்தீங்கன்னா ராகேஷ் குமார் ஜெயின், RK Jain அல்லது ராகேஷ் குமார் ஜெயின் என்பவரை ரீசெண்டா வந்து உச்சநீதிமன்றம் நியமனம் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லக்கிம்பூர் கெரி அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு எதிரான அந்த போராட்டத்தில் ஒரு சில பேர் இறந்தாங்க, சில பிரச்சனைகள் பெரிய லெவலில் போச்சு. ஓகேவா? அதை வந்து விசாரணை நடத்தி வரும் உத்தரப்பிரதேசத்தின் சிறப்பு விசாரணை குழு அதனுடைய அந்த விசாரணையை மேற்பார்வையிடுவதற்காக தான் இந்த ராகேஷ் குமார் ஜெயின் அவர்களை வந்து நியமனம் பண்ணிக்கிறாங்க. யாரு? உச்ச நீதிமன்றம். இந்த ராகேஷ் குமார் ஜெயின் அவர்கள் பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி ஆவார். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் சஞ்சய் குமார் மிஸ்ரா, SK Mishra. அமலாக்கத்துறையின் இயக்குநராக உள்ள சஞ்சய் குமார் மிஸ்ராவின் பதவி காலத்தை மேலும் ஓராண்டுக்கு மத்திய அரசு நீட்டித்துள்ளது. இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ஒப்புதல் வழங்கியுள்ளார். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையின் பதவி காலங்கள் வந்து 5 ஆண்டுகள் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. சரியா? ஒவ்வொரு ஆண்டும் தேவைப்பட்டா ஒவ்வொரு ஆண்டும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அது வந்து மொத்தமாக 5 ஆண்டுகள் வரைக்கும் தான் அமலாக்கத்துறையோ சிபிஐயோ அதனுடைய இயக்குநர்கள் வந்து 5 ஆண்டுகள் வரைக்கும் பதவி வகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறையின் தற்போது இயக்குநராக உள்ள சஞ்சய் குமார் மிஸ்ராவின் பதவி காலத்தை மேலும் ஓராண்டுக்கு மத்திய அரசு நீட்டிச்சிருக்காங்க. இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். அப்போ சஞ்சய் குமார் மிஸ்ரா என்பவர் யாரு? அமலாக்கத்துறையின் புதிய இயக்குனர். சிபிஐ இயக்குனர் யாரு? சிபிஐ SK Jaiswal. சரியா? சூப்பர். நெக்ஸ்ட் அடுத்து பார்க்கலாம். அடுத்து ஒரு தரவரிசை. சரி, லஞ்சம் கொடுக்கிற ஒரு கையூட்டு அபாய தரவரிசை, குளோபல் பிரைபரி ரிஸ்க்னு சொல்லுவாங்க. சரி, ரிஸ்க்ங்கிறது 2 டைம் வந்திருக்குது பாருங்க. ஊழலுக்கு எதிரான தர நிர்ணய அமைப்பான ட்ரேஸ். சரி, ட்ரேஸ் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் ஃபார்ம். சரி, ட்ரேஸ் நிறுவனங்கள் அரசு அதிகாரிகளுக்கு ஒரு நிறுவனம் அரசு அதிகாரிகளுக்கு கையூட்டு அளிக்க வேண்டிய அபாயம் குறைவாக உள்ள நாடுகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. சரியா, ஒரு நிறுவனங்கள் வந்து அரசு அதிகாரிகளுக்கு எந்த அளவுக்கு குறைவா வந்து கையூட்டு வழங்குறாங்க அப்படிங்கிற அடிப்படையில ஒரு பட்டியலை வந்து வெளியிட்டுக்கிறாங்க. வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரேஸ் அப்படிங்கிற ஊழலுக்கு எதிரான தர நிர்ணய அமைப்பு. சரியா, இந்த பட்டியலின்படி குறைந்த அளவு கையூட்டு, சரியா, குறைந்த அளவு அந்த லஞ்சம் வந்து அரசு அதிகாரிகளுக்கு எங்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்மார்க், நார்வே, பின்லாந்து, ஸ்வீடன் மற்றும் நியூசிலாந்து. சரியா, அபாயம் குறைவாக உள்ள நாடுகள். சரி, கையூட்டு அபாயம் குறைவாக உள்ள நாடுகளின் பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ள நாடுகள் டென்மார்க், நார்வே, பின்லாந்து, ஸ்வீடன் மற்றும் நியூசிலாந்து. சரியா? இதே சமயத்துல அதிக கையூட்டு, சரி, அதிக அளவு லஞ்சம் கைவிரித்தாடும் நாடுகள் எதுலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வடகொரியா சொல்றாங்க. வடகொரியா, அடுத்து துர்க்மெனிஸ்தான், வெனிசுலா, அப்புறம் எரித்ரியா. ஓகேவா? இந்த பட்டியலில் இந்தியா வந்து கடந்த 2020ஆம் ஆண்டில் 77வது இடத்தை பெற்றிருந்தது. நடப்பு ஆண்டில் 2021ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா இந்த இடத்துல இந்த ரேங்கிங்ல 82வது இடத்தை பெற்றுள்ளது. சரி, அப்ப கையூட்டுல இந்தியா எத்தனாவது இடம்? 82வது இடம். கடந்த ஆண்டு 77வது இடம். இந்த பட்டியலை வெளியிட்டது ட்ரேஸ் நிறுவனம், TRACE, capital letter short form. அடுத்து செய்தியில் இடம்பெற்ற ஒரு நபர் பாருங்க, காஜல் பட். காஜல் பட். ஓகேவா? ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் ஐநா சபையின் இந்தியாவுக்கான நிரந்தர பிரதிநிதி உறுப்பினர் காஜல் பட் கலந்து கொண்டு உரையாற்றினார். ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி TS Tirumurti ஆவார். மறந்துடாதீங்க மக்களே, ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதியாக இருப்பவர் TS Tirumurti. இங்க நம்ம பார்த்துட்டு இருக்க காஜல் பட் என்பவர் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் உரையாற்றிய இந்தியாவுக்கான நிரந்தர பிரதிநிதி உறுப்பினர் மெம்பர் தான் காஜல் பட். அதே சமயத்துல ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதியாக தற்போது இருப்பவர் யாரு? இருப்பவர் TS Tirumurti. அதே சமயத்துல ஐநாவின் பொதுச் செயலாளர் யாரு? ஐநாவின் பொதுச் செயலாளர் வந்து ஆண்டோனியோ குட்ரஸ். ஓகேவா? ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ். அதே சமயத்துல ஐநா பொது சபையின் தலைவர் அப்துல்லா ஷாகித். சரி, ஐநா பொது சபையின் தலைவர் அப்துல்லா ஷாகித், ஐநாவின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ். இங்க நம்ம பார்த்துருக்க TS Tirumurti ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி. அடுத்து பார்த்தீங்கன்னா சௌரவ் கங்குலி, தாதா கங்குலி, மேற்கு வங்கத்தை சேர்ந்த புகழ்பெற்ற இந்திய கேப்டன் சௌரவ் கங்குலி. பார்த்தீங்கன்னா தற்போது சௌரவ் கங்குலி பார்த்தீங்கன்னா BCCIயின் தலைவராக இருக்கிறாங்க. சரி, BCCI, okay, board of cricket control of India, இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு வாரியத்தின் தலைவராக இருப்பவர் சௌரவ் கங்குலி. ரீசெண்டா நியூஸ்ல வந்திருக்காங்க, என்னன்னு சொல்லி பாருங்க. ICC ஆடவர் கிரிக்கெட் கமிட்டியின் புதிய தலைவராக சௌரவ் கங்குலி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சரி, ICCயோட ஆடவர் கிரிக்கெட் கமிட்டியின் புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் சௌரவ் கங்குலி. இதற்கு முன்பு இதன் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு இந்தியர் தான், இந்தியாவின் புகழ்பெற்ற சுழல் பந்து வீச்சாளர் அனில் கும்ப்ளே. சரியா? கீழே பாருங்க, ICC உருவாக்கப்பட்ட ஆண்டு 1909. சரியா? 1909. சரியா? 1909. மின்டோ மார்லி இது கொண்டு வந்தாங்களா, மின்டோ மார்லி திட்டம் சட்டம் அது கொண்டு வரப்பட்ட 1909ல தான் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில், சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வந்து உருவாக்கப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டதுல இருந்து 2005ஆம் ஆண்டு வரைக்கும் ஐசிசியின் தலைமையிடம் எங்க இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டன்ல இருந்தது. சரியா? 2005ல இது எங்க மாத்துனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துபாய். சரியா? அப்போ ஐசிசியின் தற்போதைய தலைமையிடம் எங்க இருக்கு? துபாயில இருக்கு. இந்த ஐசிசியின் தலைவராக தற்போது இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேக் பார்க்லே. சரியா? கிரேக் பார்க்லே அவர் வந்து நியூசிலாந்து நாட்டை சேர்ந்தவர். கிரேக் பார்க்லே. இங்க நம்ம பார்த்துட்டு சௌரவ் கங்குலி யாரு? ஐசிசி ஆடவர் கிரிக்கெட் கமிட்டியின் தலைவர். கிரேக் பார்க்லே ஐசிசியின் தலைவர், மறந்துடாதீங்க. ஓகேவா? அதே சமயத்துல ஐசிசியின் தலைமை செயல் அதிகாரியாக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியோஃப் அலர்டைஸ். சரியா? ஜியோஃப் அலர்டைஸ் பொறுப்பு தலைமை செயல் அதிகாரின்னு சொல்லுவாங்க. ஜியோஃப் அலர்டைஸ். கிரேக் பார்க்லே என்பவர் ஐசிசியின் தலைவர், மறந்துடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. ASAT, சரியா? ஏசாட்னு சொல்லுவாங்க, ஏசாட்னு சொல்லுவாங்க. ASAT செயற்கைக்கோள் அழிப்பு ஏவுகணை சோதனை. ஓகேவா? ASAT என்று அழைக்கப்படும் செயற்கைக்கோள் அழிப்பு ஏவுகணையின் மூலம் விண்வெளியில் வலம் வந்து கொண்டிருந்த ரஷ்யாவிற்கு சொந்தமான செலினா டி என்ற செயற்கைக்கோள் வெற்றிகரமாக தாக்கி அழிக்கப்பட்டதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. சரியா? அப்ப பாத்தீங்கன்னா செலினா டி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரஷ்யா வந்து விண்வெளிக்கு செலுத்திய ஒரு செயற்கைக்கோள். அது பாத்தீங்கன்னா இப்போ செயலிழந்து பயனற்று சும்மா சுத்திட்டு வந்தது. அந்த செயற்கைக்கோளை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏவுகணை சோதனை நடத்தினாங்க. அதன் பெயர் என்னது? ASAT என்று அழைக்கப்படும் ASAT செயற்கைக்கோள் அழிப்பு ஏவுகணை. அதன் மூலம் ரஷ்யாவிற்கு சொந்தமான எந்த ஏவுகணை அழிக்கப்பட்டது? செலினா டி. பாருங்க, இதுல சிறப்பு பாருங்க. செயற்கைக்கோளினை தாக்கி அழிக்கும் ASAT, அதாவது ASAT ஏவுகணை சோதனையினை இதுக்கு முன்னாடி எந்தெந்த நாடுகள்லாம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய 4 நாடுகள் மட்டுமே இந்த ஏவுகணை சோதனை வசதியினை வைத்துள்ளன. சரியா? அப்ப பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோளினை தாக்கி அளிக்கும் ஏவுகணைகளை வைத்துள்ள நாடுகள் எது? சோதனை மேற்கொண்டுள்ள நாடு எது? இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய 4 நாடுகள் மட்டுமே. அடுத்து பாருங்க, சென்னை ட்ரோன் காவல் பிரிவு. சரியா? சென்னை ஆளில்லா விமான காவல் பிரிவு. பாருங்க, சென்னையில் அதிகமாக மக்கள் கூடும் கடற்கரை அல்லது சந்தை பகுதிகளை கண்காணிக்க சென்னை மாநகர காவல்துறையின் ட்ரோன் காவல் பிரிவு அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. சரியா? பார்த்தீங்கன்னா மேல இருந்து ஆளில்லா பார்த்தீங்கன்னா மேல இருந்து பார்க்கும்போது தான் சில விஷயங்கள் வந்து கிளியரா தெரியும். அதனால அதிகமாக மக்கள் கூடும் கடற்கரை அல்லது சந்தை பகுதிகளை கண்காணிப்பதற்காக சென்னை காவல்துறை, சென்னை மாநகர காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக ட்ரோன் காவல் பிரிவு, ஆளில்லா விமான காவல் பிரிவு அப்படிங்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, 24வது தொழில்நுட்ப மாநாடு நடைபெற்ற இடம் பெங்களூரு. ஓகேவா? பெங்களூருவில் 24வது தொழில்நுட்ப மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு தொடங்கி வைத்தார். இதில் கலந்து கொண்டவங்க யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்நாடக ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் மற்றும் முதல்வர் பசவராஜ் பொம்மை, தொழிலதிபர் கிரண் மசும்தார் ஆகியோர் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. இது தவிர ஆஸ்திரேலியாவின் பிரதமர் ஸ்காட் மோரிசன், இஸ்ரேல் பிரதமர் நாஃப்தாலி பென்னட் உள்ளிட்டோரும் இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா இணைய வழியில பங்கேற்றிருக்கிறாங்க. சரியா? அப்ப பார்த்தீங்கன்னா 24வது தொழில்நுட்ப மாநாடு எங்கு நடைபெற்றது? பெங்களூருவில். சரியா? அதை தொடங்கி வைத்தவர் இந்திய குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு. இதில் கலந்து கொண்டவர்கள் கர்நாடக ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் மற்றும் முதல்வர் பசவராஜ் பொம்மை. இன்டர்நேஷனல் லெவலில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய பிரதமர் ஸ்காட் மோரிசன் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் நாஃப்தாலி பென்னட் ஆகியோரும் இணைய வழியில் பங்கேற்றுள்ளனர். அடுத்து பாருங்க, நாட்டின் முதலாவது மீன்வள தொழில் முனைவோர் பயிற்சி நிலையம். நாட்டின் முதலாவது மீன்வள தொழில் முனைவோர் பயிற்சி நிலையம் எங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருகிராம். சரி, குருகிராம்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நாட்டின் முதல் முறையாக மீன்வள தொழில் முனைவோருக்கான பயிற்சி நிலையம் ஹரியானா மாநிலம் குருகிராமில் தொடங்கப்பட்டுள்ளது. அந்த பயிற்சி நிலையத்திற்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லினாக். சரி, லினாக், LINAC. பாருங்க, LIFIC சொல்லுவாங்க, ஷார்ட்டா வந்து லினாக்னு சொல்றாங்க. பாருங்க, லினாக் NCDC fisheries business incubation centre, ஷார்ட்டா வந்து லிஃபிக், LIFIC. சரி, அப்போ LIFIC லிஃபிக் எனும் இந்த பயிற்சி நிலையத்தை யார் திறந்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புருஷோத்தம் ரூபாலா. புருஷோத்தம் ரூபாலா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய மீன்வளம், கால்நடை மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் ஆவார். சரி, மத்திய மீன்வளம், கால்நடை மற்றும் பால்வளத்துறை அமைச்சராக இருக்கும் புருஷோத்தம் ரூபாலா என்பவர் லிஃபிக் LIFIC என்று அழைக்கப்படும் இந்த பயிற்சி நிலையத்தை எங்கு திறந்து வச்சிருக்கிறாங்க? ஹரியானா மாநிலம் குருகிராம். சரியா? பாருங்க, கடந்த ஆண்டு பிரதமர் மோடியால் தொடங்கி வைக்கப்பட்ட மீன்வள திட்டத்தின், அதாவது PMMSY அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, PMMSY 2020. சரி, 2020 பிரதமர் மோடியால் தொடங்கி வைக்கப்பட்ட மீன்வள திட்டமான PMMSY என்ற திட்டத்தின் கீழ் இந்த பயிற்சி நிலையம் தொடங்கப்பட்டுள்ளது. சரியா? இதை யார் நிர்வகிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தேசிய கூட்டுறவு வளர்ச்சி கழகம் NCDC இதனை நிர்வகிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மத்திய கூட்டுறவு அமைச்சராக இருப்பவர் யாரு? மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருப்பவர் அமித்ஷா. சரியா? உள்துறை அமைச்சர் தான் மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். இந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தேசிய கூட்டுறவு வளர்ச்சி அமைச்சகம் தான் இந்த பயிற்சி நிலையத்தை நிர்வகிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி பாயிண்ட், ஆபரேஷன் ஹெர்குலஸ். சரி, ஆபரேஷன் ஹெர்குலஸ். ஓகேவா? பாருங்க, இந்திய விமானப்படையும் இந்திய ராணுவ படைகளும் இணைந்து ஆபரேஷன் ஹெர்குலஸ் என்ற பெயரில் கூட்டு வான்வழி பயிற்சியினை கிழக்கு லடாக் பகுதியில் மேற்கொண்டன. இதில் இந்தியாவின் குளோப் மாஸ்டர் C-17, IL-76, AN-32 ரக விமானங்கள் ஆகியவை பங்கேற்றன. அப்போ ஆபரேஷன் ஹெர்குலஸ் அப்படிங்கிறது இந்திய விமானப்படைக்கும் இந்திய ராணுவ படைகளும் இணைந்து மேற்கொண்ட ஒரு கூட்டு வான்வழி பயிற்சி. அதற்கு வைக்கப்பட்ட பெயர் ஆபரேஷன் ஹெர்குலஸ். நடைபெற்ற இடம் லடாக். ஓகேவா? இதில் கலந்து கொண்டது குளோப் மாஸ்டர் C-17, IL-76, AN-32 ரக விமானங்கள். சரியா நண்பர்களே, இது வரைக்கும் பார்த்தது நவம்பர் மாதம் 18ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. சிறப்பான முறையில் அருமையாக தொகுத்து கொடுத்துருக்கேன். தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.